இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
என் பேர் ஜெயலட்சுமிங்க. நான் ஓடத்துறைங்க. இங்கே வந்து மகமூட்டம் வந்துங்க. பைல்ஸுக்கு அல்சருக்கு எல்லாம் பொடி கொடுத்துட்டு வரோமுங்க. அவ்வளோ நாற்பத்தஞ்சி வருஷமாக நான் செய்யணுங்க.
நீங்கள் இங்கே வந்து எத்தனை பேர் மா மருந்தெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க? என்ன மருந்து சாப்பிட்டு குணம் நல்லா இருக்குங்களா? எப்படி சொல்கிறாங்கம்மா?
ஆ எல்லாம் இருக்குன்னு எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க.
சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் வராங்களாம்மா?
ஆமாங்க.
என்ன சொல்கிறாங்கம்மா வந்து மருந்து வாங்குறவங்க? எப்படி சாப்பிட்றத பற்றியும்
வந்தால் இல்லை, அதை தான் சொல்லி விட்றோங்க.
ஆ என்னென்ன
பொடி போட்டு காலையில் சாப்பிட்ட பிற்பாடு தேன் ஊற்றி நல்லா குழப்பி சாப்பிட்ட பிற்பாடு சாப்பிட வேணும். ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா போயிடுது.
இது குணமாச்சுன்னா மறுபடியும் அந்த மாதிரி வருங்களா? இல்லை இது மருந்து சாப்பிட்டா
குணமானா வந்து ஃபோன் பண்ணிக்கிறாங்க, நல்லா போச்சுங்கன்னு. அப்புறம் மறுபடியும் இன்னும் எனக்கு பா பாக்கெட் கொடுங்க கொடுங்கிறாங்க.
மறுபடியும் வர வேண்டியது இல்லைங்க?
அது வேணும்னே வாங்கிட்டு போகிறாங்க, வச்சுக்கிறக்குங்க.
சரி. நீங்கள் இது எத்தனை வருஷமாக இங்கே வந்து செய்கிறீங்கம்மா? இங்கே நாற்பத்தஞ்சு வருஷமா.
நாற்பத்தஞ்சி வருஷமாங்க. ஆமாங்க.
சரி, ஏதாவது குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கும்போது அது இந்த மாதிரி தேன் மாதிரி கொடுக்கணுங்களா? இல்லை வயசுக்கு சுகர் உள்ளவங்களுக்கு எந்த மாதிரிம்மா கொடுக்கணும்?
அதெல்லாம் என்னங்க,
சுகர் உள்ளவங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்கணுங்க?
அது இதே மாதிரி தானுங்க.
ஆ எந்த மாதிரிங்க?
இது சுகரு ட ப்ரெஷரு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு தலைமை போட்டுங்க.
ஆ
இந்த ஸ்பூனில் எடுத்து தலைமை போட்டு தேன் நிறைய ஊற்றி குழப்பி சாப்பிட்டா நல்லா போயிடுங்க.
ஆ
ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க.
என் பேர் வெள்ளியங்கிரிங்க. அம்மாவுடைய மகனுங்க. அம்மா வந்து நான் சிறு வயசில் இருக்கும்போது வந்து ம நாட்டு மருந்து பைல்ஸ்க்காக கொடுத்துட்ருக்குறாங்க. மக்கள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போய் அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இங்கேருந்து கூப்பிட்டு கேட்போம், நல்லா இருக்குன்ட்டு அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போ இந்த தொழில் வந்து அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மேற்கொண்டு நான் அப்படியே தொடர்ந்து செய்யலாம்ட்டு இது பண்ணிகிட்ருக்குறேன்னு வச்சுங்களேன்.
இப்போ உங்களை வந்து சந்திக்கணும்னா எங்கேருந்துங்க வர்றாங்க?
சந்திக்கணுன்னா நீங்கள் கோபி டு சத்தி மெயின் ரோட்டில் சிங்கிரிபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிங்க. அங்கேருந்து வந்து க்ரீன் கார்டன் இருக்கும். க்ரீன் கார்டன் மெயின் ரோட்லேயேங்க. சிங்கிரிபாளையத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் வந்தால் மெயின் ரோட்லேயே போர்டு வச்சுருக்குங்க, வந்து வாங்கிக்கலாங்க. மக்கள் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது இப்போ வந்து எனக்கு தெரிய பெங்களூர், அஸ்ஸாம், கல்கத்தா, எனக்கு தெரிய என் நண்பர்களும் நிறைய வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. புட்டபர்த்திலையும் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. மருந்து வாங்கிட்டு போய் நிறைய இது பண்ணிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.